கண்கள் நமது முகத்தில் முதலில் கவனிக்கப்படும் பகுதி. மன அழுத்தம், போதாத தூக்கம், அதிகமான திரை நேரம், நீர்ச்சத்து குறைபாடு, ஒவ்வாமை போன்ற காரணங்களால் காலையில் கண்கள் வீங்கியதாக தோன்றும். அதே நேரத்தில் வீங்கிய கண்கள் மற்றும் கீழ்க்கண் பைகள் உருவாகும். இதை குறைக்க சில எளிமையான இயற்கை உதவிக்குறிப்புகளை நமது வீடியோவில் பார்க்கலாம். முதலில், தினமும் குறைந்தது 7 முதல் 8 வரை மணி நேரம் ஆழ்ந்த தூக்கம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நல்ல தூக்கம்தான் வீக்கம் குறைக்க முக்கிய மருந்து. அடுத்தது நீர்ச்சத்து. தினமும் 2 முதல் 3 வரை லிட்டர் தண்ணீர் குடித்தால் கண் பகுதி மிருதுவாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். குளிர் பொருத்துவதும் மிகவும் பயனுள்ளதாகும். குளிர்சாதன பெட்டியில் வைத்த குளிர்ந்த பருத்தி துண்டு அல்லது குளிர்கரண்டியை கண்களுக்கு மேல் 5 நிமிடம் வைத்தாலேயே வீக்கம் குறையும். அதேபோல் பச்சை தேயிலை பைகளை குளிர்வித்து கண்களில் வைத்தால் அதில் உள்ள ஆக்சிஜன் ஒடுக்கிகள் வீக்கத்தை குறைக்கும். கீழ்க்கண் பைகளுக்கு வெள்ளரி கோடைகள் சிறந்த தீர்வாகும். வெள்ளரிக்காயில் உள்ள இயற்கை குளிர்ச்சி தரும் பண்பு கண்களை புத்துணர்ச்சியாக மாற்றும். இரவில் உறங்கும் முன் 2 முதல் 3 வரை வட்டங்கள் பாதாமி எண்ணெயை கீழ்க்கண் பகுதியில் மெதுவாக தேய்த்துக் கொள்ளுங்கள். இது கரும் வட்டங்கள், வறட்சி ஆகிய இரண்டையும் குறைக்கும். பகல் நேரத்தில் திரைகளை நீண்ட நேரம் பார்ப்பதை தவிர்க்கவும். 20 நிமிடங்களுக்கு ஒருமுறை 20 வினாடிகள் ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். இது கண் சோர்வை குறைக்கும். இந்த எளிய உதவிக்குறிப்புகளை தினமும் பின்பற்றினால் உங்கள் கண்கள் இயற்கையாக பிரகாசமாகவும் புத்துணர்ச்சியாகவும் வீக்கமில்லாமலும் விளங்கும்.